ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவிலுக்கு அர்ச்சனை செய்வதற்காக செல்லும்போது உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை சொல்லும்படி சிவாச்சாரியார் அல்லது அர்ச்சகர் கேட்டதும் சிலர் அவரின் பெயரை மட்டும் சொல்லி ராசி நட்சத்திரம் சொல்லுவார்கள். இன்னும் சிலர் குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை சொல்வார்கள். ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களுக்கு அவர்களின் பெயர் மட்டும் சொல்லி சிவகோத்திரம் அல்லது விஷ்ணு கோத்திரம் என சொல்லி அர்ச்சருக்கு அர்ச்சனை செய்து பிரசாதம் அளிப்பார். இது வழக்கமாக கோவில்களில் நாம் காண்பதுதான். ஆனால் கோவிலுக்கு வரும் சிலர் யார் பெயருக்கு அர்ச்சனை என அர்ச்சகர் கேட்டதும் சுவாமி பெயருக்கே அர்ச்சனை செய்யும்படி சொல்லுவார்கள். இது சரியான முறைதானா என்பதை தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களுக்கு பல குறைகள் உண்டு, பல குறிக்கோள்களும் உண்டு. இவற்றையெல்லாம் அடைவதற்கு இறைவனின் திருவருள் வேண்டும். ஆகவே இறைவனிடம் அந்த எண்ணங்களை சொல்லி அதை நிறைவேற்றுமாறு விண்ணப்பம் செய்து கொள்வதே அர்ச்சனையாகும். அப்படியானால் இறைவனிடம் யாருக்கு இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறோம் என்று சொல்ல வேண்டாமா? அதற்குத்தான் நம் பெயர், குலம் மற்றும் கோத்திரம், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை ஒவ்வொன்றையும் குறிப்பாக அடையாளப்படுத்தி சொல்கிறோம். நமக்கு மந்திரங்கள் தெரியாத காரணத்தினாலே அந்த அர்ச்சகர் நமக்காக நம்பொருட்டு அந்த மந்திரங்களை சொல்லி சமர்ப்பிக்கிறார் என்று தமிழில் அர்ச்சனை செய்யலாம். முறையாக பார்த்தால் நமக்கு நாமே தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு ஆள் வைத்து செய்கிறோம், தவறில்லை. நாமே செய்வது சிறப்பு. இறைவனை போற்றி பாடிவிட்டு நம் விண்ணப்பங்களை அதோடு சேர்த்து சொல்கிறோம். இதுவே அர்ச்சனையாகும். குறைகளும் குறிக்கோளும் உள்ள நாம் இறைவனிடம் விண்ணப்பம் வேண்டுதல் செய்து அர்ச்சனை செய்கின்றோம். இறைவன் தனக்கு என்று எந்த தேவையும் இல்லாதவன். அவனும் யாரிடம் போய் எதையும் கேட்கும் அவசியம் இல்லை. அப்படி என்றால் இறைவன் பெயருக்கு அர்ச்சனை செய்வது என்பது அர்த்தமற்றதாகும். நம்முடைய பெயரை இறைவன் திருமுன் சொல்லி அவனை போற்றி நம்முடைய விண்ணப்பங்களை அவனிடம் வைப்பதே அர்ச்சனையாகும். ஆகவே அர்ச்சனை நம் பெயரை சொல்லியே செய்ய வேண்டும். இறைவனிடம் நமக்கு வேண்டியதை கேட்கும்போது நமக்கு சரி என்று தோன்றுவதை கேட்கிறோம், நம் ஆசைகளை சொல்கிறோம். ஆனால் நிஜ உலகில் அதுவே நமக்கு வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து தந்துவிடும். ஆகவே நமக்கு என்ன சரியாக வேண்டும் என்று பெரும்பாலும் நமக்கே தெரிவதில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததை விட முக்காலம் அறிந்து இறைவனுக்கு நமக்கு என்ன வேண்டும் என்பதும் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதும் நன்றாகவே தெரியும். ஆகவே எனக்கு வேண்டியதை நீயே அறிவாய், அதை எனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் அதை கொடுப்பாய் என்று இறைவனிடம் புத்திசாலிகள் வேண்டுவர்.
இறைவா, எனக்கு என்ன கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை நீயே அறிவாய். அப்படி நீ எனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் உன் விருப்பப்படியே அதை கொடுப்பா என்று கேட்பது மிகவும் கெட்டிக்காரத்தனம். அதனால் தான் கோவிலுக்கு செல்லும் பெரியோர்கள் தங்களுக்கு இதை கொடு அதை கொடு என்று கேட்பதில்லை. உனக்காய் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று தோன்றினால் கொடுப்பாய் என்று இறைவனை போற்றி பாடி மட்டும் வந்து விடுகிறார்கள். எனவே கோவிலுக்கு சென்று நமக்காக விண்ணப்பம் வைக்கும்போது நம் பெயர் சொல்லியே அர்ச்சனை செய்ய வேண்டும். நம்முடைய குறைகள் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக இறைவனின் பெயருக்கு அர்ச்சனை செய்வது சரியானது ஆகாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.